எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் ட்ரிபிள் சிக்ஸ் mantra யூடியூப் சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக அட்டகர்மங்களிலே முதல் நிலை என்று சொல்லக்கூடிய வசியத்தை பற்றியதான நிறைய தகவல்களை நம்மளுடைய சேனல் வாயிலாக மக்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறோம். சில பேர் நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு செஞ்சு பார்த்தங்க, நல்ல ரிசல்ட் இருந்ததுங்க அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. சில பேர் வந்து கொஞ்சம் சக்ஸஸ் ஆகலை அப்படின்னுட்டு சொல்கிறாங்க. அது ஏன்னு நான் சொல்கிறேன் இந்த வீடியோவில். பொதுவாக மதி முக்கால் மந்திரம் கால் அப்படின்னு சொல்லுவாங்க. மந்திரம் என்பது யூஸ் பண்ணுற கருவி. அந்த கருவியை எப்படி இயக்கிறது அப்படிங்கிற அந்த மைண்டு தான் உங்களுடைய மனம். ஸோ உங்களோட மைண்டை ஃபஸ்ட்டு ஒருநிலைப்படுத்துங்க. டெய்லி தியானம் பண்ணுங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஒரு பத்துலேருந்து பதினைந்து நிமிடங்கள் கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளே இழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. அந்த மூச்சின் வேகத்தை மட்டும் கவனம் செலுத்துங்கள். ஒரு கால் மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் செய்கிறது ரொம்ப கஷ்டம். ஸ்டார்டிங்கில் அஞ்சு நிமிஷம் ஆரம்பிக்கலாம், அப்புறம் பத்து நிமிஷம் ஆரம்பிக்கலாம், அப்புறம் அதிகபட்சமாக ஒரு கால் மணி நேரம் டெய்லி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு மண்டலம் ஒரு நாற்பத்தெட்டு நாட்களுக்கு உள்ளாகவே உங்களுடைய மனம் ஒருநிலைப்படுறதை பார்க்க முடியும். சில பேருக்கு அடக்க முடியாத கோபம் வரும். அந்த டைம்ல என்ன பண்றதுன்னே தெரியாம இருப்பாங்க. அப்படி அடக்க முடியாத கோபத்தை கொண்டவர்கள் இந்த டெக்னிக்கை பயன்படுத்தினா அந்த ஒரு மண்டலத்துக்குள்ளாகவே உங்களுடைய மனதை கண்ட்ரோல் பண்ணலாம். சட்டுன்னு கோபம் வருதா, அதை நீங்க அழகா கண்ட்ரோல் பண்ணுவீங்க. மனசை அடக்கணும்னா இதுதான் ஒரே வழி. நீங்க அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு நிறைய பேர் நிறைய விதமா சொல்லுவாங்க. நீங்க அந்த அளவுக்குலாம் போகவே தேவையில்லை. எளிமையான விஷயம் என்ன அப்படின்னா, காலையில பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து யாரும் தொந்தரவு செய்யாத தனி அறையில நீங்க அமர்ந்துட்டு கிழக்கு பார்த்தபடி, வெறும் தரையில அமரக்கூடாது. ஒரு ஒரு துணி விரிச்சு போட்டு அது மேல அமர்ந்துட்டு கிழக்கு பார்த்தபடி கண்களை மூடிட்டு மூச்சின் வேகத்தை கவனத்தை செலுத்தி ஒரு பத்துல இருந்து பதினைந்து நிமிடங்கள் ஸ்டார்டிங்ல செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவே ஒரு மண்டலத்துக்குள்ளாகவே சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதன் பிறகுதான் நீங்க மந்திரத்துக்குள்ளாரையே போகணும். எடுத்த உடனே நான் வந்து மந்திரத்துக்குள்ளார போறேன்னா அதை செய்யறேன் இதை செய்யறேன், பரிகாரங்களை செய்யலாம் எப்ப வேணாலும். சுவாமிக்கு விளக்கு போடணும், அன்னதானம் பண்ணணும், மாலை போடுறோம், வஸ்திரம் சாத்துறோம், அது வேற, சரிங்களா? அது நம்மளுக்கு வந்து அது வந்து பரிகாரம்.
இது எல்லாமே மைண்ட் கண்ட்ரோல் பவர் அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு இந்த ப்ராசஸ் ஃபஸ்ட்டு பண்ணுங்க. முதல்ல உங்களை நீங்களே மோல்டு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு செஞ்சீங்கன்னா டக்குன்னு சக்ஸஸ் ஆகும். கண்டிப்பாக சக்ஸஸ் ரேட்லாம் ரொம்ப அதிகமாகவே இருக்குங்க ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா. இப்போ இந்த வீடியோவில் சொல்லக்கூடியது ஒரு வசிய திலகத்தை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். நம்ம நம்ம ஷார்ட்டாக வசிய திலகம்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இதை நாம் கலக்கி நம்மளுடைய நெற்றியில் வச்சுக்கும் போது கண்ணில் படும் மனிதர்கள் அனைவரும் வசியமாவார்கள். இது யாரெல்லாம் பயன்படுத்திக்கலாம்? சத்ரு பயம் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். வீட்டுக்கிட்ட ஒருத்தர் இருக்கிறாரு, ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாரு, எதிரிங்க நம்மளை வளர விட மாட்டேங்கிறாருங்க, அவரை கண்ட்ரோல் பண்ண இதை பயன்படுத்தலாம். விரும்பிய பெண் ஆண் யாராக இருந்தாலும் அவங்க நம்மக்கிட்ட பேசணும், விருப்பமாக இருக்கணும்னு நீங்கள் பிரியப்பட்டால் இதை நம்ம நெற்றியில் வச்சுக்கிட்டா அவங்க உங்ககிட்ட சண்டைக்கு வர மாட்டாங்க, சிடு சிடுன்னு விழ மாட்டாங்க. உங்களுடைய அன்புக்கு ஏற்றாற் போல் அவங்களும் உங்ககிட்ட அன்பாக பண்பாக பேசுவாங்க. இது ரெண்டாவது. மூணாவது விஷயம் என்னென்னா, பிஸ்னஸ் பண்ணுறேன், தொழில் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு கடையில் பார்த்தீங்கன்னா கூட்டமே இருக்காது. ரொம்ப கடை வாங்கி லோன் எடுத்து பண்ணுறாங்க பிஸ்னஸ்ஸு, பட் தொழில் விஷயமே ஆக மாட்டேங்குதுங்க. நிறைய பேர் சொ அதை தான் கேட்குறாங்க. நம்மக்கிட்ட வர நிறைய பேரில் தொழில் விஷயத்துக்கு தான் நிறைய பேர் கேட்குறாங்க. தொழில் விஷயம்னு சொல்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த மெத்தட் நல்லபடியாக யூஸ் ஆகும். அதாவது இந்த தொழில் விஷயம் அப்படிங்கிறது ஆகணும் அப்படின்னா தொழில் செய்கிற இடத்துல அட்லீஸ்ட் வீக்லி டூ டைமாவது சாம்பிராணி புகை போடுங்க. அப்படி சாம்பிராணி புகை போடும்போது அதில் வந்து வெண்கடுகு அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது நாட்டு மருந்து கடையில், அது போட்டு புகை போடுங்க. வெண்கடுகு பட்ட இடமெல்லாம் இருக்கிற திருஷ்டிகள் நீங்கும். முக்கியமாக தொழில் சரியாக போக மாட்டேங்குது, தொழிலில் நஷ்டம் வருதுன்னா திருஷ்டி தான் காரணம். Eighty to eighty five percentage நம்ம பார்த்த வரைக்கும் திருஷ்டி தான் காரணமாக இருக்குது. ஸோ அந்த வெண்கடுகை போட்டு புகை போட்டிங்கன்னா வெண்கடுகு புகைப்பட்ட இடமெல்லாம் இருக்கிற திருஷ்டிகள் அத்துணையும் நீங்கும். ஸோ அதுவே போதும். நார்மலாக தொழில் நல்லா போயிட்டு இருந்தது திடீர்னு போகலைங்கிறவங்களுக்கு இந்த மெத்தட் நல்லாயிருக்கும். இல்லைங்க நான் இப்போ தான் புதுசாகவே ஸ்டார்ட் பண்ணுறேன், எனக்கு நல்லா தொழில் போகணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு அதோட சேர்த்து அதையும் செய்யணும். அதோடய சேர்த்து இப்போ நான் சொல்கிற இந்த மெத்தட் எல்லாமே செஞ்சு பாருங்கள். ரியலி உங்களுக்கு பயன் தரக்கூடியதாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் கையில் பார்த்துட்டு இருக்கிறது சந்தனம், சுத்தமான சந்தனம். அந்த சுத்தமான சந்தனம்ங்கும்போது நம்ம ஆன்லைனில் சுத்தமான சந்தன கட்டையை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் வாங்கிட்டு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, கடையில் பன்னீர் அப்படின்ட்டு விற்கும். அந்த பன்னீரில் இந்த சந்தன கட்டையை ப வச்சு அதுக்குன்னு உரசரத்துக்கு கல் கடையில் விற்பாங்க. ஸோ சந்தன கட்டையை பன்னீர் போட்டு நல்லா உரசி வழிச்சு எடுத்து அதை நீங்கள் வந்து டப்பாவில் சேகரித்து வச்சுக்கணும். அந்த டப்பா பிளாஸ்டிக் டப்பாவாக கண்டிப்பாக இருக்கக்கூடாது. குப்பின்னு சொல்லுவோம். குப்பினா தாமரை குப்பி, செம்புனால செஞ்ச குப்பி, வெள்ளி குப்பி அப்படின்ட்டு இந்த சிமிழ் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதில் நீங்கள் சேகரித்து வச்சுக்கோங்க. இப்படி சேகரித்து வச்சது பார்த்திங்கன்னா காஞ்சு போச்சு அப்படின்னு சொன்னால் பயம் வேண்டாம். காஞ்சாலும் கொஞ்சம் பன்னீரே போட்டு குழப்பி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் முக்கியமான நபரை பார்க்க போகிறதா இருந்தாலும் சரி, தொழிலுக்காக போகிறதா இருந்தாலும் சரி, டெய்லி பிஸ்னஸ் பண்ணுறீங்க, தொழில் பண்ணுறீங்க அப்படியும் சரி, அந்த சமயத்தில் உங்களுடைய வலது கை மோதிர விரலால் கொஞ்சமாக எடுத்துக்கணும். இந்த திலகத்தை கொஞ்சமாக எடுத்துட்டு உங்கள் நெற்றியில் ரெண்டு புருவங்கள் இணையக்கூடிய இடத்துல, புருவ மத்தி அப்படின்னு சொல்கிற இடத்துல நாம் இதை வைக்கணும். கிழக்கு நோக்கி நீங்கள் நின்று மனதார உங்களோட கண்களை மூடி தெய்வத்தை வேண்டி செல்லும் காரியத்தில் இருக்கிற சகலவிதமான தடைகளும் நீங்கி எனக்கு வசீகரம் நிகழ வேண்டும் இறைவா அப்படின்னுட்டு மனதார வேண்டிட்டு அதன் பிறகு இந்த திலகத்தை உங்களுடைய இரண்டு புருவ மத்தியிலையும் இட்டுக்கொண்டு உங்களுடைய காரியங்களுக்கு செல்லும்போது அந்த காரியங்களிலே இருக்கக்கூடிய சகல விதமான பிரச்சனைகளும் தடைகளும் சிக்கல்களும் அடியோடு நீங்கும். இப்படி அடியோடு நீங்குவதின் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் ஏற்படும், வசியம் நிகழும். அட்டகர்மங்களே முதல் நிலை என்று சொல்லக்கூடிய அந்த வசியம் உங்களுக்கு சித்திக்கும், கண்டிப்பாக சித்திக்கும். அதில் எந்த விதமான ஐயமுமே கிடையாது. இந்த மெத்தடை இன்டர்வியூ போகும்போது பயன்படுத்தலாம். வரன் பார்க்க போகும்போது, அதாவது பெண்ணோ ஆணோ வரன் பார்க்க போகும்போது இதை பயன்படுத்திக்கலாம். தி திருமணம் சீக்கிரமாக கைகூடும். ஸோ இதை நீங்கள் செய்யுங்க, சிறந்த பலன் உண்டு. இன்னொரு முக்கியமான ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.